கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் சுவாமி. அதிகாலையில் உம்முடைய பிரசன்னத்திற்காக ஏங்குகிறோம் ஆண்டவரே, உமக்காக ஏங்குகிறோம் சுவாமி. எங்களுடைய குறைகள், குற்றங்கள், பாவங்கள், தவறுதல்கள், மீறுதல்கள் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. உம்முடைய பார்வைக்கு ஒன்றும் மறைவாய் இல்லையப்பா. அடியேன் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களை தொட்டு ஆசீர்வதியும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். வராத பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களையும் நீர் அழைத்து வருவீராக. நீ அழைத்து வரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். ஜீவத்தண்ணீர் தாகமாயிருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். தாகமாயிருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களை தேற்றுவேன். நான் உங்களை சுமப்பேன். உங்கள் முதுமை வரைக்கும் அப்படியே இருப்பேன் என்று சொன்னவர். அடியேன் கேட்கிறேன், ஆவியானவரே, நீர் பேசுவீராக. அக்கினியும் நீரே, பெரும் காற்றும் நீரே, பெரும் மழை போலவே உம் ஆவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், ஆளுகை செய்யும் ஆவியானவரே. நீரே என் இறைவன், உமையே நான் நாடுகிறேன். என் உயிர் உன் மீது தாகம் கொண்டுள்ளது. உமையே நான் நாடுகிறேன் அப்பா. உமக்காக உம்முடைய பிரசன்னம் போதும் ஆண்டவர். மனிதர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை ஆண்டவர். மனிதர்களை நம்பாதே, உனக்கு அடுத்திருப்பவரை நம்பாதே. உன் தேவனாகிய நான் உன்னோடு இருக்கிறேன். இறைவனே, ஆண்டவரையே நம்புவோம், ஆண்டவரையே நம்புவோம், அவருக்காக ஏங்குவோம். ராஜா உன் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுதும் தியானிக்கும் பொழுதும் கடவுள் மீது வேட்கை, ஆவல், அவரை தேடுகின்ற ஆவல். ஏனென்றால் சங்கீதம் 62:1 சொல்லுகிறது, எனக்கு மீட்பு கிடைப்பது ஆண்டவரிடமிருந்தே. சங்கீதம் 62:6 சொல்லுகிறது, ஆண்டவரே என் வலிமை மிகு கற்பாறையும் புகலிடமும். சங்கீதம் 62:11 சொல்லுகிறது, ஆற்றல் கடவுளுக்கே உரியது. அதுதான் தாவீது கடவுளுக்காக இயங்குகிறார். ராஜா கடவுளுக்காக இயங்குகிறார். 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களிலே உன் மீது நான் வேட்கை கொண்டுள்ளேன், வேட்கை, ஆவல். நீரே என் இறைவன், உமையே நான் நாடுகின்றேன், என் உயிர் உன் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகிறது. உமது ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகிறேன். என்ன அருமையான வார்த்தை. உமது ஆற்றலையும் மாட்சியையும் அவருடைய இல்லத்திற்கு வந்து உம்மை நோக்குகிறேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து மகிழ்கின்றேன். உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண உமது தூயகம் வந்து, உம்முடைய இறைவேண்டல் வீட்டிற்கு வந்து உம்மை நோக்கி, என்னை நோக்கி கூப்பிடு என்று எந்த துன்ப வேளையிலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடு என்னை தேற்றிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தோம், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தெய்வ சமூகத்திலே.
உமது தூயகம் வந்து உம்மை நோக்கி, உமது தூயகம் வந்து உம்மை நோக்கி, ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. தாவீதுடைய பாடல் பாருங்க. கடவுளை தேடுவதற்கு, கடவுளுடைய சமூகத்தில் வருவதற்கு, கடவுளை ஆராதிப்பதற்கு எவ்வளவு வேட்கை பாருங்க. உமது பேரன்பு உயிரினும் மேலானது, என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என்னை நோக்கி கூப்பிடு என்று எந்த துன்ப வேளையிலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடு என்னை தேற்றிடுமே. ஆமாண்டவரே, உமது ஆற்றலையும் மாட்சியையும் காண்பதற்காக இதோ வந்திருக்கிறோம் சுவாமி. உமது பிள்ளைகள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் ஆண்டவர். ஏனென்றால் உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய ஆற்றல் பெரியது, உம்முடைய பரிவு பெரியது. உமது அன்பு, உமது பேரன்பு உயிரினும் மேலானது, உயிரினும் மேலானது. எனவே உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் ஆண்டவரே. என் இதழ்கள் உமக்காக போற்றி புகழ்கிறேன் ஆண்டவரே. வசனம் 4 சொல்லுகிறது, என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். என் வாழ்க்கை முழுவதும், என் உயிருள்ள நாட்கள் எல்லாம், என் உயிருள்ள நாட்கள் எல்லாம் உம்மையே போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். என் உயிருள்ள நாட்கள் எல்லாம் உமையே போற்று. என் உயிருள்ள நாட்கள் எல்லாம். எஜமானனே, எஜமானனே, எஜமானன், அவர் நம்முடைய எஜமானன். தலைவர் வந்து பார்க்கும் பொழுது அப்பணியை செய்து கொண்டிருப்பவர், எஜமான் வரும் பொழுது காத்திருப்பவர், எஜமானுக்காக பணிவிடை செய்கிறவர். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம்மை தான் நேசிக்கிறேன் அப்பா. உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அழைத்தீரே உம் சேவைக்கு அப்பா, அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே அப்பா, என் இயேசுராஜன், உமக்காக என் உயிர், என் உயிர், உமது பேரன்பு என் உயிரினும் மேலானது. உமது பேரன்பு உமையே நாடுகிறேன் ஆண்டவரே. சங்கீதம் 65:4 சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமா உரத்த குரலில்?
ஆமென். நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றோர். உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவர். உமது இல்லத்தில் உமது திருமுக கோவிலில் கிடைக்கும் நன்மைகளால் நாங்கள் நிறைவு பெறுவோம். நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றோர். உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவர். உமது இல்லத்தில் உமது திருமுக கோவிலில் கிடைக்கும் நன்மைகளால் நாங்கள் நிறைவு பெறுவோம். ஆமென்.
ஆமேன். அவர் தேர்ந்தெடுத்து அவர் அருகில் வைத்து கொள்ளும் மனிதர் பேறு பெற்றவர். அவர் தேர்ந்தெடுத்து அவர் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றவர். முன் குறித்தார், முன் அறிந்தார், அழைத்தார், அவருக்கு ஏற்புடையவராக்கி தன்னுடைய மாட்சியில் பங்கு பெற செய்கிறார். இன்றைக்கு ஸ்தோத்திரப்பலியில் இந்த வார்த்தைகளை வாசிக்க கேட்டோம். நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர் பேறு பெற்றவர்.
ஆவியானவரே, உம்முடைய கோவில் முற்றங்களில் நாங்கள் உறைந்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய இறைவேண்டல் வீட்டிலே, உமது திருமகள் கோவிலில் கிடைக்கும் இந்த நன்மைகளால் நாங்கள் எப்பொழுதும் நிறைவு பெறுகிறோம் என்ற விசுவாசம். அதுதான் சங்கீதம் 63:2 சொல்லுகிறது, உமது ஆற்றலையும்
உமது ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன்.
ஆமென், உடைய ஆற்றலையும் மாட்சியையும் காண்பதற்கு முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் அவரை அன்பு செய்து அவருடைய ஆற்றலையும் மாட்சியையும் காண்பதற்கு பேராவல் கொண்டு அவருடைய இறை வேண்டல் வீட்டிலே வந்து உம்மை நோக்கி உம்மையே ஏங்குகிறேன்.
ஆமென்.
அவருக்காக ஏங்கணும் ஆண்டவர்களே. அதனால தான் 5 முதல் 8 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது தாவீது இப்படியாக சொல்லுகிறார், உம்மிடம் மட்டுமே நான் அமைதி அடைவேன், வேறு எங்கேயுமே இல்லை. 5ஆம் வசனம் அழகாக சொல்லுகிறது, அறுசுவை விருந்தில் நிறைவிடுவது போல.
நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும்.
ஆமென். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும், என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். என்ன அருமையான வார்த்தைகள் பாருங்க, என்ன அருமையான வார்த்தை. அவர் தேர்ந்தெடுத்து அவர் அருகில் வைத்துக் கொள்ளும் மனிதர்கள் பேறு பெற்றவர்கள். நாம் அனைவரும் பேறு பெற்றவர்களே. அதனால தான் 4ஆம் வசனத்தில் சொல்றாரு, என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன் ஐயா, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும், என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். 6ஆம் வசனம் இன்னும் அழகா சொல்லுது, நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன்.
நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே, அதிகாலையில் எழுந்தவுடன் அவரை பற்றியே நினைப்பேன். திருக்கோவிலுக்காக, ஆண்டவருக்காக, அவருடைய மாட்சிக்காக ஏங்குகின்ற பிள்ளை. ஏழாம் வசனம் இன்னும் அழகாக சொல்லுகிறது, ஏனெனில் நீர் எனக்கு துணையாக இருந்தீர், உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகிறேன். அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். அதனால தான் எட்டாம் வசனத்தில் அழகாக சொல்றார் பாருங்க, நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்தது. அவருடைய வலக்கை நம்மளை பிடிச்சிச்சுட்டான். எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன், நீர் என் தாசன், அவன் என்னை அப்பா என்று அழைப்பான். இன்றைய சோத்திர பலிகளிலே மிக அழகாக கிறிஸ்டினா வாசிச்சாங்க. நீர் என் தாசன் என்று அழைப்பான், என் ஊழியன், அவன் என் தாசன், என் நம்பிக்கைக்குரியவன். ஆமன் பாந்தவர்களே, ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, என்னை அழித்துவிட தேடுவோர் பூவுலகின் ஆழத்திற்குள் செல்வார்கள். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். தாவீது சொல்றார், என்னை அழித்துவிட எதிரிகள் எத்தனை திரண்டு வந்தாலும், என்னை ஒழித்துவிட அழித்துவிட தேடி வந்தாலும் நினைத்தாலும் அவர்களுடைய நிலை என்ன என்று தாவீதுடைய விசுவாசம். எதிரிகள் முன்னால் அவரால் நிற்க முடியல. அவருடைய குடும்ப, மனைவி, மக்கள் எல்லாரும், நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சிறைபிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. ஆண்டவர்கிட்ட முட்டி போடுறார், முட்டி போட்டு கேட்கிறார். அதனால தான் பூ உலகின் ஆழத்திற்குள் செல்வார்கள். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
வானங்களே, மகிழ்ந்து பாடுங்கள். ஆண்டவர் இதை செய்தார். மண்ணுலகின் அடித்தளங்களே, ஆர்ப்பரியுங்கள். மலைகளே, காடே, அங்குள்ள அனைத்து மரங்களே, களிப்புற்று முழங்குங்கள். ஏனெனில் ஆண்டவர் யாக்கோபை மீட்டருளினார்.
அவர் மாட்சி பெறுகிறார். ஆமென்.
ஏசாயா இறைவாக்கினர் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் மிக அழகாக சொல்லுகிறது. வானங்களே,
மகிழ்ந்து பாடுங்கள்.
ஆண்டவர் இதை செய்தார்,
மண்ணுலகின் அடித்தளங்களே
ஆர்ப்பரியுங்கள். மலைகளே, காடே, அங்குள்ள அனைத்து மரங்களே, களிப்புற்று முழங்குங்கள்.
முழங்கு.
ஏனெனில் ஆண்டவர் யாக்கோபை மீட்டருளினார், இஸ்ரவேலில் அவர் மாட்சி பெறுகிறார்.
மீட்டர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பூவுலகின் ஆழத்திற்குள் என்ன அருமையான வார்த்தை பாருங்க. ஒவ்வொரு வசனங்களும் அவ்வளவு அருமையான வசனங்கள். அனைத்து மனிதருக்கும் ஒரு நிறைவு நிலைக்கு, முழுமை நிலைக்கு ஏங்குகிறோம். இம்முழுமை நிலை நமக்கு கிறிஸ்துவில் தான் கிடைக்கும். எனவே நம்முடைய இதயங்கள் எப்பொழுதும் அவரையே நாட வேண்டும். அவரில் மட்டுமே இனிமையும் நிறைவும் காண வேட்கை கொள்ள வேண்டும். இந்த வேட்கையும் ஏக்கமும் தாம் தம்மை இன்றிலிருந்து நாளை மறையும் இந்த உலக இன்பங்களிலிருந்து விடுவித்து மறைந்தொழியும் அரைகுறை நலன்களிலிருந்து விடுதலை அளித்து, இறைவா, இன்பமாகி இறைவா, இவற்றை ஆண்டவரே உம்முடைய விடுதலைக்காக நாங்கள் ஏழைகள் எளியோர்கள் உம்முடைய விடுதலை வேட்கைக்காக வெளிப்படணும் ஆண்டவரே. ஏனெனில் அனைவரும் இறைவனுடைய உருவம் சாயலுமாக நாம் படைக்கப்பட்டிருக்கோம் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதையே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. அதனால தான் ஏசாயா 45:2 சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். அவர் நமக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவார், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பார் என்ற சிந்தனையோடு உங்களுடைய சமூகத்தில் படைத்தவரும் மீட்பருமான ஆண்டவரே என்று சொல்லி ஏசாயா சொல்றார் பாருங்க. 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவற்றை நீ நினைவிற்கொள்வாய், நீ என் ஊழியன், நான் உன்னை உருவாக்கினேன், நீதான் என் அடியான், இஸ்ரவேலே, நான் உன்னை மறக்க மாட்டேன்.
மாட்டேன்.
பாருங்க, அவரை உண்மையாய் தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
அவரை உண்மையாய் தேடுறவங்களுக்கு, அவரை உண்மையாய் தேடுகிறவர். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன் ஐயா. உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் தேடுகிறேன் ஐயா. அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. மறவாய் உள்ள தேவன் மறவாமல் நினைத்து நம்மை தட்டி எழுப்பி அதிகாலையுடைய திருமுகத்தை நாட ஓடி தேடி வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, யூடியூப் வழியாக கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.